மத்தேயு அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை. பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின்மேல் நடந்து உம்மிடத்தில் வரக்கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனைப் பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். நாம் விசுவாசத்தில் கால் வைக்கும்போது கூட இயேசுவை விட நம் பயங்களில் கவனம் செலுத்தும் போது நாம் தடுமாறலாம் என்பதை இந்த பகுதி நமக்கு நினைவூட்டுகிறது. ஆனால் இயேசு எப்போதும் அருகில் இருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது நம்மை பிடிக்கத் தயாராக இருக்கிறார். படகிலிருந்து இறங்க பயப்பட வேண்டாம். அவர் புயலில் உங்களை சந்திப்பார். உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துவார். நீங்கள் தடுமாறும்போது உங்களை உயர்த்துவார். உங்கள் கண்களை அவர் மீது வைத்திருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.